இலங்கையின் வலுசக்தி இறையாண்மையை அரசாங்கம் எப்போதும் பாதுகாத்து வருவதாகவும் எந்தவொரு சூழ்நிலையிலும் மின்சாரத்துறையை தனியார் நிறுவனங்களிடம் ஒப்படைக்க வேண்டிய அவசியம் அரசாங்கத்துக்கு இல்லை என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். இந்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, தேசிய பாதுகாப்பு மற்றும் இறைமைக்காக வலுசக்தி இறையாண்மையை உறுதி செய்வது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்றும் மின்சாரத்துறையின் நிறுவன கட்டமைப்பில் உள்ள குழப்ப நிலையை தீர்த்து முறையான நிறுவன கட்டமைப்பை உருவாக்குவதே அரசாங்கத்தின் தேவை என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற மின்சாரத்துறையின் புதிய மறுசீரமைப்புகள் குறித்த முன்னேற்ற மீளாய்வு கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை கூறியுள்ளார். மின்சாரத்துறையில் புதிய மறுசீரமைப்புகளுக்காக நியமிக்கப்பட்ட குழுவின் உறுப்பினர்கள் மற்றும் இலங்கை மின் உற்பத்தி நிறுவனம், தேசிய பரிமாற்ற வலையமைப்பு விநியோக நிறுவனம், இலங்கை மின்சார விநியோக நிறுவனம் மற்றும் தேசிய கட்டமைப்பு இயக்க நிறுவனம் உட்பட புதிதாக நிறுவப்பட்ட நிறுவனங்களின் பணிப்பாளர் சபை உறுப்பினர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றார்கள். மின்சாரத்துறையின் செயல்திறனை அதிகரிப்பதன் மூலம் புதிய மாற்றத்திற்கு ஒரு புதிய நிறுவன கட்டமைப்பு அவசியம் என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அதற்காக பழைய கட்டமைப்பு இனிமேலும் போதுமானதாக இல்லை என்றும் புதிய கட்டமைப்பின் அவசியத்தை யாரும் மறுக்க முடியாது என்றும் சுட்டிக்காட்டினார். அதன்போது தற்போது வகிக்கும் பதவிகள் அல்லது சம்பள அளவுகள் எந்த வகையிலும் குறைக்கப்படாமலும் பதவி உயர்வுக்கு செல்வதற்கு நிலவிய தடைகளை நீக்கும் வகையில் செயற்படல், அனைத்து ஊழியர் உரிமைகளையும் பாதுகாத்தல், புதிய நிறுவன கட்டமைப்பில் இலங்கை மின்சார சபையாக இருந்த அனைத்து உரிமைகளையும் உறுதி செய்தல், புதிய நிறுவன கட்டமைப்பில் உள்வாங்கப்படும் போது இலங்கை மின்சார சபையாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகளை தீர்த்தல், வலுசக்தி இறையாண்மையை பாதுகாத்தல் மற்றும் அதன் முழுமையாக அரசுக்கு சொந்தமான நிறுவனமாக மாற்றுவது ஆகிய கோட்பாடுகள் பாதுகாக்கப்பட்டுள்ளது. நிறுவனங்கள் அதன் ஊழியர்களுக்காக அன்றி நாட்டுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் உள்ளன என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். மிகவும் செயல்திறனுடனும் தொடர்ச்சியாகவும் நியாயமான விலையிலும் நுகர்வோரின் மின்சார தேவைகளை பூர்த்தி செய்ய முடிந்தால் அது அரசாங்கத்துக்கும் ஊழியர்களுக்கும் கிடைத்த வெற்றியாகும் என்றும் குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் ஊழியர்களின் உரிமைகளை பாதுகாக்க அரசாங்கம் எப்போதும் தயாராக இருப்பதாகவும் இலங்கை மின்சார சபையில் நடப்பது நீண்டகால நிறுவன கட்டமைப்பை புதிய நிறுவன கட்டமைப்பாக மாற்றுவது மாத்திரமே என்றும் இது விற்பனையோ அல்லது உரிமையை கைவிடுவதோ அல்லது வலுசக்தி இறையாண்மையை கைவிடுவதோ அல்ல என்றும் குறிப்பிட்ட ஜனாதிபதி இதுவே உலகின் அபிவிருத்திக்கான பாதை என்றும் தெரிவித்துள்ளார். புதிய மறுசீரமைப்பு செயற்பாடுகளில் எழுந்துள்ள பிரச்சினைகள் மற்றும் பரிந்துரைகள் குறித்தும் இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டதுடன் இந்த முயற்சிகளில் வழங்கும் பங்களிப்புக்காக குழு உறுப்பினர்களுக்கு ஜனாதிபதி தனது நன்றியை தெரிவித்துள்ளார். வலுசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி, மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க ஹேமபால மற்றும் மின்சார சபையின் அதிகாரிகள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். அனுராதபுரம் ஹபரண பிரதேசத்தில் 1000 ரூபாய் போலி நாணயத்தாளோடு இன்று இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஹபரணை போலீசார் தெரிவித்தனர். ஹபரணை பிரதேசத்தில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றில் இளைஞர் ஒருவர் போலி நாணயத்தாள் ஒன்றை மாற்ற முயன்றதாக ஹபரணை போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் தம்புள்ளை பிரதேசத்தைச் சேர்ந்த 32 வயதுடைய இளைஞனை கைது செய்துள்ளார். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட இளைஞன் நாளை கெக்கிராவை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தங்காலை பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போது கண்டுபிடிக்கப்பட்ட 3 லொரிகளில் இருந்து மீட்கப்பட்ட போதைப்பொருள் மற்றும் துப்பாக்கிகளின் மொத்த அளவை போலீசார் அறிவித்துள்ளார்கள். அதன்படி 245 கிலோகிராம் ஹெரோயின், 380 கிலோகிராம் ஐஸ், 5 கைத்துப்பாக்கிகள் மற்றும் ஒரு T56 துப்பாக்கி ஆகியவை மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கம்பஹா மற்றும் வரக்காபொல பகுதிகளில் போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்புகளை குறிவைத்து போலீசாரால் நடத்தப்பட்ட 2 தனித்தனி சோதனை நடவடிக்கைகளில் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கனேமுல்ல திப்போட்டுகொட பிரதேசத்தில் நடத்தப்பட்ட சோதனையின் போது துபாய் பெத்தும் என்று அழைக்கப்படும் பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரை போலீசார் கைது செய்தனர். குறித்த சந்தேக நபர் சுமார் 3 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஐஸ் போதைப்பொருள் வைத்திருந்ததாக கண்டறியப்பட்டது. இதற்கிடையில் பரக்காபொலவின் பல்லேபுரான் பகுதியில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் பேரில் மேலும் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டார்கள். விசேட போலீஸ் குழுவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது 12 கிராம் ஐஸ் போதைப்பொருள், 4 கையடக்க தொலைபேசி மற்றும் ஒரு முச்சக்கர வண்டியை போலீசார் பறிமுதல் செய்துள்ளார்கள். மங்கேத்தர, மனேநகம மற்றும் அம்பகல ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் குறித்த 4 சந்தேக நபர்களும் இன்று வரக்காபொல நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர்.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.